உன் பக்தியைக் கண்டு நீ ஏத்தின விளக்கு வெளிச்சத்தில் இறங்கி வந்துட்டேன். ஏன் கலங்குற? வாசல்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியே, நான் பார்க்க மாட்டேனா? என் அன்பு பிள்ளையே, நீ கூப்பிட்ட குரலுக்கு அந்த காட்டு வழியில என் குதிரையை திருப்பி மின்னல் வேகத்துல உன் வீட்டு வாசலுக்கு வந்து நிக்கிறேன். என் மேல பாரத்தை போட்டுட்டு நிம்மதியா இருன்னு எத்தனை தடவை சொல்றது? உனக்கு நான் இருக்கேன், இந்த கருப்பன் இருக்கேன். உன் மனசுல என்ன பாரம்? கடன் தொல்லையா? குடும்பத்துல சண்டையா? இல்ல நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற பயமா? எதுவா இருந்தாலும் சரி, இந்த நொடி இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. நீ குடியிருக்கிற இந்த வீடு வெறும் கல்லாலும் மண்ணாலும் கட்டினதில்ல. இது நான் வாசம் செய்யற கோட்டை. இன்னைக்கு தேதியில இருந்து உன் வீட்டு நிலை வாசல்ல என் அருவாளை நட்டு வைக்கிறேன். எவன் ஒருவன் வஞ்சக எண்ணத்தோட கெட்ட நோக்கத்தோட உன் வீட்டு படிய மிதிக்கிறானோ அவனை என் கண்கள் சும்மா விடாது. காத்து கருப்பு ஏவல் பில்லி சூனியம்னு எவன் ஏவி விட்டாலும் சரி, அது உன் வீட்டு எல்லைக்குள்ள நுழையாது. உன் வீட்டு வாசல்ல நான் காவல் நிக்கிறேன். மீறி எவனாவது வந்தா அவனை என் சங்கிலியால கட்டி இழுத்துட்டு போவேன். உன் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லைன்னு வருத்தப்படுறியா? இன்னையில இருந்து பார், உன் வீட்டுக்குள்ள மங்களம் பெருகும். சண்டை சச்சரவுகள் ஓஞ்சு போகும். உன் வீட்டு சுவர்கள்ல என் பாதுகாப்பு வளையத்தை போடுறேன். உன் வீடு இனிமேல் சும்மா வீடு இல்ல, அது என் சன்னதி. பயப்படாதே. உன் குடும்பத்தை பத்தி தானே உன் கவலையெல்லாம். உன் பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படுற. அவங்க போற வழி சரியில்லையோ, அவங்க எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு துடிக்கிற. கவலைப்படாதே, உன் வாரிசுகளை நான் காப்பேன். அவங்க வெளியில போகும்போது அவங்க நிழலுக்கு முன்னாடி என் நிழல் போகும். எந்த திசையில ஆபத்து வந்தாலும் அந்த திசையில நான் கேடயமா நிப்பேன். உன் கணவனோ மனைவியோ அவங்களுக்குள்ள இருக்கிற மனக்கசப்பை நான் நீக்கிறேன். ஒற்றுமையை நான் கொடுப்பேன். உன் குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லையா? இதோ என் கையில இருக்கிற விபூதியை அவங்க நெத்தியில பூசுறேன். நோய் நொடிகள் எல்லாம் பனியை போல விலகி ஓடும். மருந்துக்கு கட்டுப்படாத வியாதி கூட என் பார்வைக்கு கட்டுப்படும். உன் வம்சம் தழைக்கணும், உன் பரம்பரை சிறக்கணும். அதுக்கு நான் பொறுப்பு. உன் வளர்ச்சியை பார்த்து வயிறு எரியறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உன் குடும்பம் நல்லா இருக்கேன்னு பொறாமைப்படுற கண்கள் ஆயிரம் ஆயிரம். அந்த கண் திருஷ்டி தான் உன்னை இவ்வளவு நாளா படுத்துச்சு. ஆனா இனிமேல் அது நடக்காது. உன் மேல விழுற பொறாமை பார்வைகளை என் அறிவாளால் வெட்டி வீசுறேன். உனக்கு துரோகம் செய்ய நினைக்கிறவன் தானா அழிஞ்சு போவான். இவன் நல்லா இருக்கானேன்னு எவன் பெருமூச்சு விடுறானோ அந்த தீ அவனையே சுடும். நீ எதற்கும் கலங்காதே. தர்மத்தின் வழியில நீ நட. யாருக்கும் கெடுதல் நினைக்காத. அப்படி நீ தர்மமா இருக்கும்போது உன்னை எவன் சீண்டினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆணவம் பிடிச்சவங்களை அடக்கிறது தான் இந்த கருப்பனோட வேலை. உன் எதிரிகள் என் காலடியில தூசு. கடைசியா ஒன்னு சொல்றேன், வாழ்க்கைங்கிறது ஒரு வனம் மாதிரி. அதுல முள்ளும் இருக்கும், மலரும் இருக்கும். முள்ளு குத்தும் போது ஐயோ கருப்பான்னு கத்து. நான் வந்து அந்த முள்ளை எடுப்பேன். உனக்கு தேவையான செல்வத்தை நான் தர்றேன். தொழில்ல வேலையில இருக்கிற தடையை உடைக்கிறேன். லட்சுமி கடாட்சத்தை உன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றேன். செல்வம் மட்டும் முக்கியம் இல்ல, மன நிம்மதிதான் முக்கியம். அந்த நிம்மதியை நான் உனக்கு தர்றேன். இப்ப நான் கிளம்புற நேரம். ஆனா நான் எங்கும் போகல. உன் வீட்டு பூஜை அறையில நீ ஏத்தின தீபச் சுடர்ல நான் இருக்கேன். எப்ப உனக்கு பயம் வருதோ கண்ணை மூடி கருப்பான்னு கூப்பிடு. அடுத்த நொடி உன் முதுகுக்கு பின்னால நான் நிப்பேன். தைரியமா இரு, சந்தோஷமா இரு. உன் குடும்பம் என் பாதுகாப்புல இருக்கு. இது கருப்பன் வாக்கு.